ஒரே ஒரு இன்டர்வியூ, ஒரே ஒரு மனுஷன், ஒரே ஒரு வார்த்தை, அத்தனையும் க்ளோஸ். அதுவும் போக எதிர்கட்சியான, அதாவது அதிமுகவுக்கு எதிர்கட்சியான திமுக வந்து வயிற்றுல புளிய கரைச்ச மாதிரி கிடக்காங்க இந்த ஒரு இன்டர்வியூவால். என்னடா அப்படின்றீங்களா? வேற ஒன்றும் இல்லைங்க. பிரஷாந்த் கிஷோர் ஐபெக்கான்னு ஒரு கம்பெனி வச்சுருந்தாரு பார்த்தீங்களா, அவருடைய ஒரே ஒரு இன்டர்வியூ, அந்த ஒரே ஒரு இன்டர்வியூ, அதில் அவரு சொன்ன ஒரு சில விஷயங்களை கேட்டே வந்து திமுக வந்து ஆடி போயிருக்காங்க, கலங்கி போயிருக்காங்க. என்னடா இது எப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி பக்கு பக்குன்னு அடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு விஷயம். இன்னொரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, அந்த த்ரிஷா, இந்த த்ரிஷா விஷயத்தில் வந்து ஏன் இந்த ஒரு டாக் என்ன பண்ணுச்சு அப்படின்னா, யாரோட உதவியால், யாருடைய தூண்டுதலின் பேரால் வந்து இது வந்து இப்படி கொச்சையாக பேசியது அப்படின்றது இப்போ வெளிவந்திருக்கு ஆதாரத்தோட. இன்னொரு விஷயம் என்னன்னு பார்க்கும்போது வந்து இப்போது அதிமுகவினுடைய தலைமையில் என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்ற ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இந்த மூணு விஷயத்தை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பேச போகிறோம். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம பிரஷாந்த் கிஷோர் ஐபேக்கோ கம்பெனியினுடைய CEO, இவங்க தான் வந்து பிஜேபியை பிராண்டே பண்ணி விட்டாங்க அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ பெரிய ஒரு அரசியலை கணிக்கக்கூடிய ஒரு கம்பெனி ஐபேக்கோ. பிரசாந்த் கிஷோர் பிகே இவங்க என்ன சொல்கிறாங்க, அது வந்து ஓரளவுக்கு எல்லாமே நடந்துக்கிட்டு தான் இருந்தது, தமிழக அரசியலில் மட்டும் இல்லை, இந்திய அரசியலிலும் கூட. அவர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒரு இன்டர்வியூவில் எடப்பாடி ஐயாவை பற்றி ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அவர் சொன்ன அந்த ஒரு பதில் அப்படின்றது, என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே, பொசுக்குன்னு இப்படி சொல்லிட்டாங்களே அப்படின்ற மாதிரி திமுகவுக்கு வந்து வயிற்றுல புளி கரைச்சிருக்குங்க. என்னடா அப்படின்னா, எடப்பாடி அப்படின்றவர் வந்து ஈஸியாக நான் எடுத்துக்க மாட்டேன். யாராவது ஒருத்தர் வந்து அவரை சாதாரணமாக அண்டர் எஸ்டிமேட் பண்ணாங்க அப்படின்னா, குறைச்சி மதிப்பிட்டாங்க அப்படின்னா அவங்க வந்து தப்பு கணக்கு போடுறாங்க அப்படின்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, குறிப்பாக எடப்பாடி அவர்களை வந்து குறைச்சி மதிப்பிடுறது அப்படின்றது முட்டாள்தனம் அப்படின்னு சொல்லியிருக்காருங்க. ஸோ இந்த ஒரு வார்த்தை தான் வந்து திமுக வந்து ஆடி போக வச்சிருக்கு. இது எதனால சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஆதாரத்தோட சொல்லியிருக்காங்க. எம்ஜிஆர் அவர்கள் இறந்தபோது வந்து கட்சி பிளவுபட்டது. அப்போது ஜெயலலிதா அம்மா எவ்வளோ பிரச்சனைகளை சந்திச்சாங்க, கட்சி பிளவுபட்டது, கட்சிக்குள்ள நிறைய குழப்பங்கள் இருந்தது. இது எல்லாத்தையும் தாண்டி சமாளித்து அதிமுக பழைய அதிமுக கொண்டு வந்தாங்க அப்படின்னா அது மிகப்பெரிய ஒரு ஆளுமை. அந்த ஒரு சவால் தான் பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா அவர்களை மிகப்பெரிய ஒரு ஆளுமையாக மாற்றுச்சு. அதே போல தான் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுடைய இறப்புக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறைய பிரச்சனைகள் வந்து கட்சி உடைஞ்சது. யார் யாரோ வந்து கட்சியை இப்போவுமே பார்த்தீங்க அப்படின்னா கட்சியை உடைக்கணும்னு தான் நினைக்கிறாங்க. எத்தனை பிரச்சனைகள் கட்சி அலுவலகத்திலிருந்து, சின்னத்திலிருந்து, பதவியிலிருந்து எல்லாமே பிரச்சனையாக தான் இருந்தது. இப்படி ஒவ்வொன்றா ஒவ்வொன்றா ஒவ்வொரு பிரச்சனையாக ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி இப்போது அந்த தலைமை பண்புக்கு வந்துட்டார். ஸோ ஒரு தலைவராகவும் ஆயிட்டாரு. இதை பார்த்துட்டு தான் வந்து பிரஷாந்த் கிஷோர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, அதாவது இவரை வந்து சாதாரணமாக எதை போடுறாங்க அப்படின்னா அது வந்து தப்பு, இவரை வந்து அண்டர்ஸ்டிமேட் பண்ணுறவங்க முட்டாள் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. சொல்லாமல் சொல்லியிருக்காரு, இவரை பகச்சிக்காதீங்கயா அப்படின்ற மாதிரி பயங்கரமாக வந்து உண்மையை சொல்லியிருக்காப்புல பிரஷாந்த் கிஷோர். இது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னாங்க, இப்போ நாடாளுமன்ற தேர்தலில் வந்து விருப்ப மனு அதிமுக கொடுத்துட்ருக்காங்க. முதல் நாள் பொதுச் செயலாளராக வந்து எடப்பாடி அவர்கள் தானே இருக்கார். அவருடைய தலைமையில் கட்சி இப்போ இயங்கிட்டு இருக்கு. அவருடைய தலைமையின் கீழே இப்போ அதாவது இந்த அதிருப்தின்னு இருந்தால் இவ்வளோ பேர் வந்து தேர்தலில் போட்டியிடுவாங்களா? அதாவது அதிமுகவில் வந்து இவர் வந்து ஜெயலலிதாவுக்கு பதிலாக இவர் இருக்கார், இவர் வந்து இருக்கும்போது மக்கள் நம்புவாங்களா இவரை நம்பி நம்ம எலெக்ஷன்ல என்ன நம்ம ஜெயிப்போமா அப்படின்ற ஒரு சந்தேகம் இருந்தால் முதல் நாள்லேயே வந்து 203 பேர் விருப்ப மனு வாங்கியிருக்காங்க. இது நடந்திருக்குமா அப்படின்றது ரெண்டாவது ஒரு கேள்வி. மூணாவது ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, இந்த எடப்பாடியார் அவர்களை பற்றி ரொம்ப அவதூறாகவும் ஒரு பெண் என்று கூட பாராமல் வந்து நடிகை திரிஷாவையும் ரொம்ப கொச்சப்படுத்தின ஒரு என்ன சொல்கிறது, ஏதோ ஒரு டேஷ்னு வச்சுக்கோமே, அது ஏன்டா அப்படி பண்ணியிருக்கு அப்படின்னா அதுக்கு பின்னாடி யாரா இருந்தாங்க அப்படின்னா இந்த ஒரு ட்விட் தாங்க. ஸோ ட்விட்டரில் இது மாதிரி ஒரு விஷயம் போட்டிருந்தாங்க. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது ஒரு 5000 பேர் கொண்ட ஒரு கூட்டத்தோட வந்து ஓபிஎஸோட தலைமையில் இவர் ஏஜி வந்து இணைய போறாரு அப்படின்ற மாதிரி போட்டிருந்தாங்க. ஸோ இந்த நாய் ஏன்டா இப்படி பேசுது அப்படின்னா அதுக்கு இதுதான் காரணமா அப்படின்றதும் இப்போ வெட்ட வழியாக வந்து தெரிஞ்சிருக்குங்க. இது மாதிரி அல்லு சில்லுலேருந்து 1008 பிரச்சனைகளை தாண்டி இன்னைக்கு வந்து கழகத்தினுடைய பொதுச் செயலாளராக இருக்காரு அப்படின்னா எவ்வளோ பிரச்சனைகளை தாண்டி இருக்கணும், எவ்வளோ பிரச்சனைகள் வந்து ஃபேஸ் பண்ணியிருக்கணும். இதெல்லாம் ஒரு ஆளுமை இல்லையாடா அப்படின்னு கேட்டால் என்ன பதில் சொல்றதுங்க? பிரஷாந்த் கிஷோர் சொன்ன பதில் தான் உண்மையான ஒரு பதில். இவரை வந்து யார் குறைச்சி மதிப்பிடுறாங்களோ அவங்க வந்து முட்டாள் அப்படின்றத தவிர வேற எதையுமே சொல்ல முடியாதுங்க. அந்த அளவுக்கு வந்து பளிச்சுன்னு வந்து பிரஷாந்த் கிஷோர் எடப்பாடியார் அவர்களை பற்றி தரமாக செஞ்சு விட்டுருக்காப்புல. ஓகே, இதில் இன்னொரு குறிப்பிட்ட ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிரஷாந்த் கிஷோர் சொன்ன இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தமிழ்நாட்டில் ரெண்டு பெரிய கட்சிகள் இருக்காங்க, ஆனால் ஒரு கட்சி வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிட்டே போவாங்க, ஒரு கட்சி பலவீனம் ஆகுவாங்க அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு வந்து நிருபர் கேட்ட ஒரு கேள்விக்கு என்ன சொல்றாரு அப்படின்னா, அது யாருன்னு கேட்கும்போது அது யாருன்னுலாம் பர்டிகுலராக என்னால் சொல்ல முடியாது. ஆனால் ஒன்றே ஒன்று, பிஜேபி கூட யார் வந்து கூட்டணி வைக்கிறாங்களோ அந்த கட்சி வந்து கண்டிப்பாக ஓட்டு, அதாவது அவங்களுடைய ஓட் பேங்க் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிக்கிட்டே வரும், வாக்கு சதவீதம் குறைஞ்சிக்கிட்டே வரும், அவங்களுடைய வலு வந்து குறைஞ்சிக்கிட்டே வரும் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ இந்த இதுலேருந்து நமக்கு தெரிகிற ஒரு விஷயம் என்னென்னா, எடப்பாடியார் அவர்கள் ஏன் பிஜேபியிலேருந்து வெளியே வந்தார் அப்படின்றது இவர் சொன்ன வார்த்தையிலேருந்தே நமக்கு நல்லா விளங்குது. ஸோ இதுதாங்க வந்து ஆளுமைக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு தகுதி அப்படின்னு நான் சொல்லலைங்க, பிரசாந்த் கிஷோரே வந்து சொல்லியிருக்காரு. இனிமேட்டு வந்து இவரெல்லாம் வந்து என்ன பண்ண போறாரு, எது பண்ண போறாரு அப்படின்னு யாராவது பேசினாங்க அப்படின்னா அவங்களாம் வந்து எதுக்கு என்ன யாருன்னு புரியாமே பேசிட்டு இருக்கேன் அப்படின்ற மாதிரி அவங்கள பார்த்து நம்ம பாவம் பண்ணுமே ஒழிய பரிதாபம் பண்ணுமே ஒழிய அவங்களுக்கு நம்ம பதில் சொல்ல வேண்டிய அவசியமே இருக்காதுங்க. ஓகே, தோண முடிச்சுக்கிறப்போன்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.